அனைவருக்கும் வணக்கம். போட்டித் தேர்வுகளின் துணைவன் புதியுகத்திலிருந்து நான் உங்கள் முத்துரம்யா. நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய பகுதி எட்டுத்தொகை. எட்டுத்தொகை நூல்களில் எட்டு நூல்கள் இருக்குது. அந்த தொகையை வச்சுதான் எட்டு தொகை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுல என்னென்ன நூல்கள் இருக்குதுன்னு நம்ம முதல்ல பார்த்துடலாம். நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஒத்த பதிற்று பத்து, ஓங்கு பரிபாடல், ஐங்குறுநூறு, கற்றறிந்தார் ஏத்தும் கலியொடு, அகம் புறம் என இத்திரத்த எட்டு தொகை அப்படின்னு ஒரு சங்க பாடல் இருக்குது. அதுல முதல் நூலா நம்ம பார்க்க போறது புறநானூறு. புறநானூறுல என்னென்ன மேற்கோள்கள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே. அதாவது உண்டி அப்படின்னா இங்க உணவு அப்படின்னு பொருள். உணவு கொடுத்தவங்க எதுக்கு சமம்? உயிர் கொடுத்ததுக்கு சமம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பசி தீர்த்தவங்க உயிர் கொடுத்ததுக்கு சமம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உண்பது நாழி உடுப்பவை இரண்டே. அதாவது வேளா வேலைக்கு சாப்பிடுறோம், இரண்டு வேளைக்கு சாப்பிடுறோம், இரண்டு துணியை உடுக்கிறோம், மேல ஒரு துணி கீழே ஒரு துணி, அப்படி இவ்வளவுதான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லி இந்த புறநானூறு நூல் சொல்லுது. யாதும் ஊரே யாவரும் கேளீர். எல்லாமே நம்ம ஊர் தான், எல்லாமே நம்ம உறவினர்கள் தான். தீதும் நன்றும் பிறத்தர வாரா. நன்மையும் தீமையும் எதனால வரக்கூடியது? நம்ம செயல்களால வரக்கூடியதுதான். பிறர் யாரும் அதை என்ன என்ன பண்ண மாட்டாங்க, நமக்கு தரமாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை இந்த வரிகளை எழுதியது யாருன்னா கணியன் பூங்குன்றனார். தீதும் நன்றும் பிறத்தர வாரா அப்படின்னு சொன்னது யாரு? பூங்குன்றனார். அறநெறி முதற்றே அரசின் கொற்றம். அதாவது அறநெறிதான் எனது அரசோட இந்த வெற்றி அப்படின்னு சொல்லி மதுரை இளநாகனார் ஒரு பாடல்ல சொல்லியிருக்கிறாங்க. புறநானூரோட அமைப்பு பார்த்தீங்கன்னா இதனோட பாடல்கள் நானூறு, ஆசிரியர்கள் நூத்தி ஐம்பத்தி எட்டு புலவர்கள். பாவகை ஆசிரிய பாவகையை சார்ந்தது. இதுக்கு அகவற்பா அப்படின்னு இன்னொரு பெயரும் உண்டு. புறநானூரோட வேறு பெயர்கள் புறம், புறப்பாட்டு, தமிழர் கருவூலம் அப்படின்னு சொல்லப்படுது. புறநூல், அதாவது புறநானூறு ஒரு புறநூல். புறநூல் அப்படின்னா மன்னர்களோட வெற்றி, அவர்களுடைய கொடை, செல்வம், இதை பற்றியெல்லாம் பாடுவது, வீர செயல்கள், இதை பற்றியெல்லாம் பாடுவதுதான் புறம். அதுவே அகம் அப்படின்னா இல்லற வாழ்வை பற்றி குறித்து சொல்லுவது, காதல், இல்லற வாழ்வு, அன்பு, இதை பற்றியெல்லாம் பேசுவதுதான் எது? அகநூல். அதுல புறநானூறு வந்து நமக்கு ஒரு புறநூல். அதாவது வீரம், செல்வம், கொடை, போர்த்திறன், இதை பற்றியெல்லாம் பாடுவதுதான் புறநானூறு.
புறநானூறுக்கு கடவுள் வாழ்த்து பாடியவங்க பாரதம் பாடிய பெருந்தேவனார். இதுல போற்றப்படக்கூடிய தெய்வம் சிவன். மொழி அதாவது ஜியு போப் புறநானூற்றுல இருக்கிற சில பாடல்களை ஆங்கிலத்துல மொழிபெயர்த்திருக்கிறாங்க. இதனோட பாடல் அடிகள் வந்து நான்கு அடியில தொடங்கி நாற்பது அடி வரைக்கும் இருக்குது. அடுத்ததா புறநானூறு அப்படிங்கிறத நம்ம புறம் கூட்டல் நான்கு கூட்டல் நூறு அப்படின்னு பிரிக்கலாம். இது எட்டு தொகை நூல்கள்ல ஒன்று. புறம் அப்படிங்கிறது மரம் செய்தலும் அறம் செய்தலும். மரம் அப்படின்னா இங்க வீரம் அப்படின்னு பொருள். எட்டு தொகையும் பத்து பாட்டும், அதாவது நம்ம நீதி நூல்களை பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அது வந்து சங்கம் மருவிய காலத்துல தோன்றியது. எட்டு தொகையும் பத்து பாட்டையும் நம்ம பதினெண் மேற்கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து சங்க நூல்கள், அதாவது சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த காலத்தில் எழுந்த நூல்கள். இதை வந்து பதினெண் மேற்கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்லுவோம். சங்க இலக்கியம் வந்து ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன் எழுதப்பட்டது. புறநானூற்றுல பதினோரு புறத்திணைகளும் அறுபத்தைந்து துறைகளும் இருக்குது. புறநானூற்று பாடல்கள் வெட்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, நொச்சி, உழிஞை, தும்பை, வாகை, பொதுவியல், கைக்கிளை, பெருந்திணை அப்படின்னு வழங்கப்பெற பன்னெண்டு புறத்திணைகளுக்குரிய துறைப்பொருள்களை கொண்டிருக்குது. இந்த வெட்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சினா என்னன்னு இப்ப பார்க்கலாம் வாங்க. வெட்சி திணை, அதாவது இரு அரசர்களுக்கு போர் நடக்கும்போது முதன் முதல்ல ஒரு அரசன் இன்னொரு அரசன் மேல போர் தொடுத்து போறான் அப்படின்னா முதல்ல ஆணிரை கவர்றதுக்கு தான் போவாங்க. அதாவது போர் தொடுத்து போகக்கூடிய அரசன் நாட்டுல போய் அங்க இருக்கக்கூடிய ஆணிரை, ஆணிரை அப்படின்னா பசுக்கள், ஆ அப்படின்னா பசுன்னு பொருள், ஆனா பசு. அங்க இருக்கக்கூடிய பசு கன்று இதையெல்லாம் என்ன பண்ணிட்டு வந்துருவாங்க, இங்க கவர்ந்துட்டு வந்துருவாங்க. அப்படி வெற்றி திணை, வெற்றி திணை அப்படின்னா அப்படி ஆணிரை கவர்ந்துட்டு வர போகும்போது வெற்றி பூ சூடிட்டு போவாங்க வீரர்கள். அதனால அது வெற்றி திணை என்று பெயர் பெற்றது. அடுத்ததா அப்படி கவர்ந்துட்டு போன ஆணிரைகளை திரும்பி மீட்டுட்டு வர்றதுக்காக அஹ் ஒரு மன்னர்கள் வீரர்கள்லாம் போவாங்க. அவங்க வந்து கரந்தை பூ சூடிட்டு போறதுனால அது வந்து கரந்தை திணை. அடுத்ததா பகைவர் நாட்டை கைப்பற்றக்கு வர்றது. ஒரு அரசன் இன்னொரு நாட்டோட நாட்டை கைப்பற்றக்கு வரும்போது என்ன பூ சூடிட்டு வருவாங்க, வஞ்சி பூ சூடிட்டு வருவாங்க. அதனால அது வந்து வஞ்சி திணை. அடுத்ததா காஞ்சி திணை. அப்படி தன்னோட நாட்டை கைப்பற்ற வந்த அரசர்களை எதிர்த்து நிக்கிறதுக்கு என்ன பண்ணுவாங்க, காஞ்சி பூ சூடிட்டு போவாங்க.
நொச்சி திணை. அடுத்து பகைவர்கள் அப்படி போர் தொடுக்கிறதுக்காக வந்த பகைவர்கள் உள் நுழையாதவாறு மதிலை காப்பதுதான் எது? நொச்சி திணை. இப்படி பகைவரோட மதில முழுவதுமா முற்றுகையிட்டு நிற்கும் போது சூடியக்கூடிய பூ உளிங்கை பூ, அதனால இது உளிங்கை திணை அப்படின்னு பெயர் பெற்றது. பகைவர் உள்நுழையாதவாறு மதிலை காத்து நிற்கும் போது அவங்க நொச்சி பூ சூடிட்டு வருவாங்க, அதனால அது நொச்சி திணை என பெயர் பெற்றது அப்படின்னு சொல்லலாம். தும்பை திணை, இரு இரு நாட்டு அரசர்களும் போர் வீரர்களும் போர் புரியும் போது தும்பை பூ சூடிட்டு வந்து போர் புரிவாங்க, அதனால தும்பை திணை. வாகை திணை அப்படின்னா ஏதோ ஒரு அரசன் வெற்றி பெற்றுட்டா அந்த வெற்றியை வாகை பூ சூடி கொண்டாடுவாங்க, அதனால அது வாகை திணை. பாடான் திணை அப்படின்னா ஒரு மன்னனோட, அதாவது வெற்றி பெற்ற மன்னனோட கல்வி, வீரம், புகழ் இதை குறித்தெல்லாம் பாடுவத பாடான் திணை. பாடான் திணைய பாடக்கூடிய ஆண் மகனது ஒழுகலாறுகள் அப்படின்னு சொல்லலாம். பொதுவியல் திணை அப்படின்னா வெற்றி முதல் வாகை வரை கூறப்பட்ட பொதுவான செய்திகளையும் இல்ல கூறப்படாத செய்திகளையும் சொல்லக்கூடியதான் எது? பொதுவியல் திணை. கைக்கிளை பெருந்திணையும் இரண்டு இருக்குது, அது தனியா சொல்லக்கூடியது. கைக்கிளைனா ஒருதலை காமம், பெருந்திணைனா பொருந்தா காமம். அடுத்தது புறநானூற்று பாடல்கள் மூலமா பண்டைய தமிழ் மன்னர்களோட அற உணர்வு, வீரம், கொடை, ஆட்சி சிறப்பு, கல்வி பெருமை, புலவர்களோட பெருமிதம், தமிழ் மக்களோட நாகரிகம், பண்பாடு இதை பற்றியெல்லாம் நம்ம அறிஞ்சுக்கலாம். தமிழர்களோட உயரிய வாழ்வியல் சிந்தனைகளை எல்லாம் எது கொண்டிருக்குது? இந்த புறநானூறு நூல் கொண்டிருக்குது. எட்டுத்தொகை நூல்கள்ல பதிற்று பத்தும் புறநானூறு மட்டுமே இது புறப்பொருள் பற்றிய நூல். இந்த புறநானூற்றுல மூவேந்தர்கள், மூவேந்தர்கள்லாம் யாரு? சேரர், சோழர், பாண்டியர் மூன்று அரசர்கள், குறுநில மன்னர்கள், வேளிர் வேளிர் அரசர்கள், அவங்களோட போர், கையறு நிலை, நடுகல் இதை பற்றியெல்லாம் என்ன பண்ணலாம், தெரிஞ்சுக்கலாம். நடுகல் அப்படின்னா இறந்துபட்ட போர் வீரனுக்கு நடக்கூடியது, அவங்களோட வீரம், வீரத்தை போற்ற விதமா நடக்கூடியதா எது? நடுகல். அடுத்து புறநானூற்ற பேராசிரியர் ஜார்ஜ் எல் ஹார்ட் அப்படிங்கிறவங்க the four hundred songs of war and wisdom அப்படிங்கிற தலைப்புல ஆங்கிலத்துல மொழிபெயர்த்திருக்கிறாங்க. An anthology of poem from classical Tamil the Purananuru அப்படிங்கிற தலைப்புல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல மொழிபெயர்த்திருக்கிறாங்க. ஜியு போப்பும் புறநானூற்று பாடல்கள் சிலவற்றை வந்து ஆங்கிலத்துல மொழிபெயர்த்திருக்கிறாங்க. முதன் முதல்ல உவேசா தான். உவேசா அப்படின்னா உவே சாமிநாத ஐயர், தமிழ் தாத்தா என்றழைக்கப்படுபவர். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி நாலாம் ஆண்டு புறநானூற்றை முதன் முதலா அச்சுல பதிப்பிச்சு வெளியிடுறாங்க.
புறநானூற்றுல அதிக பாடல் பாடியவங்க யாருன்னா ஔவையார். பாரத போர்ல, அதாவது இரு படைகளுக்கும், பாரத போர்னா மகாபாரத போர்ல இரு படைகளுக்கும் சோறு கொடுத்தவன் யாருன்னா உதயஞ்சேரலாதன். இதையெல்லாம் இந்த புறநானூறு நூல் கூறுது. புறநானூற்றுல பாடல் பாடிய பெண்பாற் புலவர்கள் யார் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா ஒக்கூர் மாசாத்தியார், ஔவையார், பாரி மகளிர், காவற்பெண்டு, பெருங்கோப்பெண்டு. அன்றைய காலகட்டங்கள்ல புலவர்களா கூட என்ன இருந்திருக்கிறாங்க, பெண்கள் இருந்திருக்கிறாங்க. அடுத்து புறநானூற்றுல பாடல் பாட பாடின சில புலவர்களுடைய பெயர்கள், அவர்களுடைய வரலாறையும் பார்க்கலாம். முதல்ல நம்ம பார்க்கக்கூடியது ஆசிரியர் மோசிக்கீரனார். இவரோட பெயர் காரணம் கீரனார் அப்படின்னு ஏன் வந்தது அப்படின்னா, கீரன் அப்படிங்கிறது அவங்களோட குடிப்பெயர். இவங்களோட ஊர் தென்பா தென்பாண்டி நாட்டில் உள்ள மோசி அப்படிங்கிற பக்கம். சிறப்பு சேரமான் பெருஞ்சேரல் இரும்பொறை என்ற அரசனால் கவரி வீச பெற்ற பெருமைக்குரியவர். அதாவது ஒரு தடவை மோசிக்கீரனார் வந்து சேரமான் பெருஞ்சேரல் இரும்பொறையோட நாட்டுக்கு போயிட்டு அவரோட கட் அரசரோட கட்டில படுத்து தூங்கிடுவாங்க. அரசரோட கட்டில படுக்கிறது பொதுவாவே குற்றம். ஆனா ஒரு புலவர் வந்து ஆஹ் படுத்துட்டனால அது அவருக்கு வந்து பெருமை செய்யும் விதமா என்ன வீசுறாங்க, கவரி வீசுறாங்க அரசர். மோசிக்கீரனார் வந்து புறநானூற்றுல மட்டும் இல்லாம அகநானூறு, நற்றிணை, குறுந்தொகை போன்ற சங்க இலக்கியங்கள்லயும் பாடல் பாடியிருக்கிறாங்க. இவரோட ஒரு பாடல் பார்க்கலாம். நெல்லும் உயிரன்றே நீரும் உயிரன்றே மன்னன் உயிர்த்தே மலர்தலை உலகம். இந்த வரி ரொம்ப முக்கியமானது, இது நல்லா பார்த்துக்கோங்க. அதனால் யான் உயிர் என்பது அரியை வேன்மிகுதானை வேந்தற்கு கடனே. மன்னன் உயிர்த்தே ம மலர்தலை உலகம். இந்த வரிகளை எழுதியது யாரு அப்படின்னு கேட்டா நீங்க மோசிக்கீரனார் அப்படின்னு சொல்லி எழுதணும். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய புலவர் நக்கீரனார். இவர் வந்து மதுரை கணக்காயனார் மகனார் நக்கீரனார். இவர் இறையனார் களவியல் உரைக்கு உரை கண்டிருக்கிறாரு. பத்து பாட்டுல எட்டு தொகைக்கு அப்புறமா வச்சு பார்க்கக்கூடிய நூல் எதுனா பத்து பாட்டு. அதுல திருமுருகாற்றுப்படையும் நெடுநல்வாடையும் நக்கீரர் இயற்றியிருக்கிறாரு. முதல் இலக்கண நூலான அக அகத்தியத்தை இயற்றியவர் அகத்தியர் அப்படிங்கிற செய்தியையும் என்ன பண்றாரு நக்கீரர் தனது நூல்ல குறிப்பிடுறாரு. செல்வத்து பயனே, செல்வத்து பயன் அப்படிங்கிறது வந்து கொடுக்கறதுதான். ஈதல் அப்படின்னா இங்க கொடுத்தல். துய்ப்பே மெனினே, நான் மட்டுமே அனுபவிப்பேன் அப்படின்னா அது என்ன பண்ணிரும், தப்பி போயிரும் நமக்கு இல்லாம அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த பாடலை இயற்றியது நக்கீரனார். நக்கீரனார். இந்த இரண்டு வரிகள் ரொம்ப முக்கியம், நீங்க நல்லா பாத்துக்கோங்க. அடுத்ததான் நம்ம பார்க்கும் போது கண்ணகனார்.
இவரோட பணி கோப்பெருஞ்சோழனோட அவைக்கள புலவரா இருந்திருக்கிறாங்க. கோப்பெருஞ்சோழன், அதாவது வடக்கு இருந்து பிசிராந்தையாரும் கோப்பெருஞ்சோழனும் நல்ல நண்பர்கள். கோப்பெருஞ்சோழன் ஒரு அரசன், பிசிராந்தையார் ஒரு புலவர். வடக்கு பிசிராந்தையாரோட வரு வருகைக்காக வடக்கிருந்து உயிர் துறந்த போது எழுதப்பட்ட பா பாடல் ஒன்றை புறநானூற்றுல பார்க்கலாம். அடுத்தது நம்ம பார்க்க போறது பரணர். வரலாற்று குறிப்புகளை கொண்ட பாடல்களை பாடுவதில் யாரு வல்லவர்? பரணர் வல்லவர். இவர் பதிற்றுப்பத்துல ஐந்தாம் பாடலை பாடியிருக்கிறாரு. பரணருக்கு புகழ் நிறைய புகழுரையும் இருக்குது. கபிலர் போல மிக்க புகழுடன் வாழ்ந்தவர். கபில பரணர்னும் போற்றப்பட்டிருக்கிறார் இவரு. வேகன் அப்படிங்கிற அரசன் காண மயிலுக்கு, காணம் கானம் அப்படின்னா காடுன்னு பொருள், மங்கைனா மயில்னு பொருள். கான மங்கைக்கு கலிங்கம் நல்கியவன். வேகன் வந்து காண காட்டு மயிலுக்கு போர்வை தந்திருக்கா அப்படிங்கிற செய்தியும் அவரோட பாடல்ல சொல்லியிருக்காங்க. வேகன் வந்து ஆவியர் குடியில் பிறந்தவன். அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடியது நரிவெரு உத்தலையார். இதனோட ஆசிரியர் நரிவெரு உத்தலையார். இவர் யாரை பாடியிருக்கிறாங்க அப்படின்னா, அதாவது புலவர்கள் ஏதோ ஒரு அரசரை முன்வைத்து பாடுவாங்க. அதனாலதான் பாடியவர் பாடப்பட்டவர் அப்படின்னு சொல்லி. பாடியவர் அப்படின்னா அந்த நூலை எழுதின புலவர்களோட பேரு, பாடப்பட்டவர் அப்படின்னா யாரை பாட்டுடை தலைவனா வைத்து பாடியிருக்கிறாங்க அப்படிங்கிற தகவல் சொல்றதுதான் பாடப்பட்டோன். இப்ப நரிவெரு உத்தலையார் யாரை வச்சு பாடியிருக்கிறாங்க? சேரமான் கருவூர் ஏறிய ஒள்வாள் கோப்பெருஞ்சேரல் இரும்பொறை அப்படிங்கிறவங்க தன்னோட பாடலோட தலைவனா வச்சு பாடியிருக்கிறாங்க. இவரோட பாடல் புற புறநானூறுல மட்டும் இல்லாம குறுந்தொகையிலையும் திருவள்ளுவ மாலையிலையும் கூட இருக்கு. பல்சான்றீரே பல்சான்றீரே அப்படின்னு தொடங்கக்கூடிய மிக முக்கியமான பாடலையும் நரிவெரு உத்தலையார் இயற்றியிருக்கிறாரு. அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடியது காவற்பெண்டு. காவற்பெண்டு அப்படிங்கிறவங்க ஒரு பெண்பார் புலவர். இவங்க நிறைய கல்வி தேர்ச்சி பெற்றிருக்கிறாங்க, கவி பாடும் திறமை பெற்றிருக்கிறாங்க. சோழ மன்னன் கோரவை கோப்பெரு நற்கிளியின் செவிலித்தாய், அதாவது நம்மளுடைய பெற்ற தாய் ஒருத்தவங்களாவும் வளர்ப்பு தாய் ஒருத்தவங்களாவும் அன்றைய காலகட்டங்கள்ல இருப்பாங்க. அப்ப இப்படி வளர்ப்பு தாயா இருக்கிறவங்களதான் என்ன சொல்லுவாங்க? செவிலித்தாய் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சங்ககால மக்களோட வீரத்தை வந்து கருப்பொருளா கொண்டு நிறைய பாடல்கள் பாடியிருக்கிறாங்க இந்த காவற்பெண்டு அப்படிங்கிற பெண்பார் புலவர். புலி சேர்ந்து போகிய கல் அலை போ போல, அதாவது ஒரு பெண் வந்து தன்னோட மகனை போர்க்களத்துக்கு அனுப்பிட்டு இங்க பார்த்துட்டு இருக்கிறாங்க வீட்டுல. அப்போ ஒருத்தவங்க வந்து உங்க மகன் எங்க அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு சொல்றாங்க, அவன் வந்து போர்க்களத்துல போர்க்களத்துக்கு போயிட்டான், ஆனா அவனை பெற்ற வயிறு எப்படி இருக்குதாமா, புலி தங்கி போன ஒரு குகை போல நான் இங்க இருக்கிறேன், அவன் வந்து போர்க்களத்துல இருக்கான் அப்படின்னு சொல்ற ஒரு செய்தியை வந்து இங்கே காவற்பெண்டு தன்னோட பாடல்ல குறிப்பிட்டிருக்கிறாங்க.
அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடியது கடலுள் மாய்ந்த இளம் பெருவழுதி. இவர் வந்து ஒரு பாண்டிய மன்னன். அதாவது கடல் பயணம் ஒன்றுல அப்படியே இருந்து போயிட்டனால இவர் கடலுள் மாய்ந்த இளம்பெரும் வழுதி அப்படிங்கிற பெயரால அழைக்கப்படுறாரு. இவரது பாடல் வந்து புறநானூற்றுலையும் பரிபாடல்லையும் ஒரே ஒன்று இருக்குது. அடுத்து பிசிராந்தையார். இவரோட இயற்பெயர் ஆந்தையார். இவரோட ஊர் பெயர் வந்து பிசிர் அப்படிங்கறனால அவரோட ஊர் பெயரையும் இயற்பெயரையும் சேர்த்து வச்சு அழைக்கிறோம். பிசிர் ஆந்தையார், பிசிராந்தையார் அப்படின்னு மாறி இருக்குது. இவரோட காலம் வந்து பாண்டிய மன்னன் அறிவுடை நம்பியோட காலம். அறிவுடை நம்பிக்கு அறிவுரை சொல்லக்கூடிய உயர்நிலையில் இருந்த சான்றோர் வந்து பிசிராந்தையார். அன்றைய காலகட்டங்களிலெல்லாம் புலவர்களோட அறிவுரையும் அமைச்சர்களோட அறிவுரையும் கேட்டுதான் மன்னர் தன்னோட நாட்டை ஆள்வாங்க. அப்படி அறிவுரை கூறக்கூடிய ஒரு பாடலை பாடுனா அதுக்கு பேரு செவி அறிவுரு அப்படின்னு பொருள். அப்படிப்பட்ட செவி அறிவுரு பாடலை பிசிராந்தையார் புறநானூற்றுல பாடியிருப்பாங்க. அரசனை நல்வழி நல்வழிப்படுத்தக்கூடிய பெரும் பொறுப்பு அன்றைய கால சங்க புலவர்கள் கிட்ட இருந்திருக்குது. புலவர்களோட அறிவுரைகளை கேட்டு அன்றைய அரசர்களும் நடந்திருக்கிறாங்க. செவி அறிவுரு துறைப்பாடலை பாடியவர். அறிவுடை வேந்தன் நெறியறிந்து கொளினே, அதாவது அறிவுடைய அரசன், வேந்தன் அப்படின்னா இங்க அரசன்னு பொருள். தன்னுடைய வழியை அறிஞ்சு கொண்டா கோடியாத்து நாடு பெரிது நந்தும், நாடு பெரிதும் நந்தும் அப்படின்னா செழிக்கும் அப்படின்னு பொருள். கோடி கோடியா செல்வம் வந்தா எப்படி ஒரு மனிதனோட வாழ்க்கை செழிக்குமோ அந்த மாதிரி அறிவுடை வேந்தன் தன்னோட வழியை அறிந்து கொண்டா நாடு பெரிதும் செழிக்கும் அப்படின்னு சொல்லி இந்த பாடல்ல சொல்றாரு. அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியது ஔவையார். அதியமானுக்காக தூது சென்ற ஔவையார். இவர் வந்து அதியமானோட அவைக்கள புலவர். அதியமான் வந்து அவைக்காக என்ன கொடுத்திருப்பாங்க? நெல்லிக்கனி ஒன்றை கொடுத்திருப்பாங்க. அது மிக சிறப்பு வாய்ந்தது. அதாவது அந்த நெல்லிக்கனியை வாய் சாப்பிட்டா எப்பவுமே உயிர் வாழலாம், இறப்பே கிடையாது அப்படிங்கிற சிறப்பு வாய்ந்த நெல்லிக்கனியை அதியமான் அவைக்கு தந்திருப்பாங்க. ஔவையாரோட பாடல் அகநானூற்றுல நாலும், குறுந்தொகையில் பதினைந்தும், நற்றிணையில் ஏழும், புறநானூற்றில் முப்பத்தி மூணு, மொத்தமாக ஐம்பத்தி ஒன்பது பாடல்கள் கிடைக்குது. இவங்க அதியமான் காலத்து அவை. மொத்தமா மூன்று ஔவையார் இருந்ததாக சொல்லப்படுது. அதையெல்லாம் நம்ம அடுத்தடுத்த வகுப்புல பார்க்கலாம். வாழ்வில், அதாவது ஔவையார் என்ன சொல்றாங்க, வாழ்வுக்கு அழகாக விளங்குவது எது? அணி அப்படின்னா அழகு அப்படின்னு பொருள். அணியாக விளங்குவது கல்வி. கற்றோர் எந்நிலையில் இருந்தாலும் சிறப்பாகவே இருப்பாங்க.
அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய நூல் அகநானூறு. அகநானூறுல பாடல்கள் நானூறு, ஆசிரியர்கள் நூத்தி நாற்பத்தி அஞ்சு புலவர்கள் இருந்திருக்கிறாங்க. அகநானூற்றை தொகுத்தவங்க யாருன்னா மதுரை உப்பூரி குடிக்கிழார் மகனார் உருத்திர சன்மர். தொகுப்பித்தவர் பாண்டியன் உக்கிர பெருவழுதி. புலவர் ஒருவர் தொகுத்திருப்பாரு. தொகுத்திருக்கு பொருள் உதவி எல்லாம் செய்தவங்களா செய்தவங்களா யார் இருப்பாங்க அப்படின்னா மண் மன்னர்களா இருப்பாங்க. அகநானூற்றுல அடிவரிகரை பாத்தீங்கன்னா பதிமூணு டு முப்பத்தி ஒண்ணு. புறநானூறு போலவே இதுவும் ஆசிரியப்பா அகவற்பா வகையை சார்ந்தது. இதனோட வேறு பெயர்கள் நெடுந்தொகை, பெருந்தொகை நானூறு. இது ஒரு அகநூல், அதாவது காதல், அன்பு இதை பற்றியெல்லாம் கூறக்கூடியது அகநூல். கடவுள் வாழ்த்து இதுக்கும் பாரதம் பாடிய பெருந்தேவனார் தான் பாடியிருக்கிறாங்க. இதுல போற்றப்படக்கூடிய தெய்வம் யாருன்னு பாத்தீங்கன்னா சிவன். அகநானூறு அப்படிங்கிறது அகம் கூட்டல் நான்கு கூட்டல் நூறு அப்படின்னு பிரிக்கலாம். அகநானூறு வந்து மூன்று பிரிவுகளை அகநானூறு நூலை வந்து மூன்று பிரிவுகளா பிரிக்கலாம். ஒண்ணு களிற்று யானை நிரை, இன்னொன்னு மணிமிடை பவளம், இன்னொன்னு நித்திலை கோவை. அதுல களிற்று யானை நிறையில வந்து நூத்தி இருபது பாடல் இருக்குது. மணிமிடை பவளம்ல நூத்தி எண்பது பாடல்கள் இருக்குது. நித்திலக்கோவை வந்து நூறு பாடல்களை கொண்டது. அகநானூறுல குறிஞ்சி திணை பாடல்கள் எல்லாமே ரெண்டு, எட்டு, பன்னெண்டு, பதினெட்டு இப்படி எட்டு அப்படிங்கிற எண்ணிலேயே தொடங்கக்கூடியது. மொத்தம் எண்பது பாடல்கள் இருக்குது குறிஞ்சி திணையில. முல்லை திணை பாடல்கள் எல்லாமே நாலு, பதினாலு, இருபத்தி நான்கு, முப்பத்தி நான்கு, நாற்பத்தி நான்கு, ஐம்பத்தி நான்கு இப்படி தொடங்கும். அப்படி தொடங்கக்கூடிய பாடல் நாற்பது இருக்குது. அடுத்து மருதத்திணை பாடல்கள் எல்லாமே ஆறு, பதினாறு, இருபத்தி ஆறு, முப்பத்தி ஆறு, நாற்பத்தி ஆறு இப்படி தொடங்கும். அது இப்படிப்பட்ட பாடல்கள் நாற்பது இருக்குது. நெய்தல் திணை பத்து, இருபது, முப்பது, நாற்பதுன்னு தொடங்கும். அது நாற்பது பாடல்கள் இருக்குது. பாலைத்திணை வந்து ஒற்றைப்படை எண்களா தொடங்கும். ஒன்னு, மூன்று, ஐந்து, ஏழு, ஒன்பது மொத்தமா இருநூறு பாடல்கள் இருக்குது. ஔவையார் பத்தி பார்க்கலாம். ஆஹ் இவர் சங்ககால ஔவையார், சங்ககால பெண்பாற் புலவர்களை சிறந்து விளங்கியவங்க. இவரோட பாடல்கள் நற்றிணையிலும் குறுந்தொகையிலும் பார்க்கலாம். அகநானூறுலயும் பாடல் இயற்றிருக்கிறாங்க. அதியமானோட நட்பு கொண்டவங்க. இதே செய்தி தான் நம்ம போன ஸ்லைட்ல பார்த்தோம். நெடுந்தேர் ஊர்மதி வளவ முடிந்தன்று அம்மனாம் முன்னிய வினையே. நெடுந்தேர் ஊர்மதி வளவ அப்படிங்கிறது முக்கியமான பாடல் வரி, நீங்க நல்லா பார்த்துக்கோங்க.
அடுத்ததா நம்ம பார்க்கக்கூடிய புலவர் மருதன் இளநாகனார். இவர் சங்க காலத்தை சார்ந்தவர். மருதத்திணை பாடுவதில் வல்லவர் என்பதால் மருதன் இளநாகனார் என்று அழைக்கிறோம். இப்பாட அதாவது இவர் இயற்றிய பாடல் அகநானூற்றுல இருநூத்தி ஐம்பத்தி ஐந்தாவது பாடலாக இருக்கிறது. முப்பத்தைந்து பாடல்கள் அகநானூறுல மருதன் இளநாகனார் பாடியிருக்கிறாங்க. சொல்லும் பொருளும் பார்த்தலாம். கொன்மா அப்படின்னா மேகம் அப்படின்னு பொருள், சமம் அப்படின்னா போர் அப்படின்னு பொருள், விசும்பு வானம், அரவம் ஆரவாரம், அரவம் அப்படின்னா சத்தம், ஆரவாரம் அப்படின்னு பொருள், ஆயம் சுற்றம், சுற்றம்னா உறவுகள், சழலை தட்டை அப்படின்னா பறவைகளை ஓட்டும் கருவிகள். அதாவது அன்றைய காலகட்டங்கள்ல திணைப்பணம் காக்க வரும்போது பறவைகள் வந்து நிறைய வந்து உட்காரும். அப்ப அதை ஓட்டுறதுக்காக பயன்படுத்தப்பட்டதுதான் எனது சழலை தட்டை. புறநானூறு அகநானூறு பற்றிய செய்திகள் இவையாகும். இது போக உங்களுக்கு எதுவும் சந்தேகம் இருந்தா இதோட ஒரு பிடிஎஃப் அனுப்பிச்சிருக்கோம், அதையும் போய் பார்த்துக்கோங்க. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது போட்டித் தேர்வுகளின் துணைவன் புதியுகத்திலிருந்து நான் உங்கள் முத்துரம்யா. நன்றி.